Silver ETF அதை பற்றி சொல்லுங்கக்கான்னு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கான வீடியோ தான். ஸோ இது வந்து ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ் தான். நீங்கள் சில்வர் ETFனா என்ன, அதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து எல்லாருமே டிஜிட்டல் இந்தியாக்குள்ளே வந்துட்டோம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறத நான் சொல்கிறேன். நான் இவங்களுக்கு அவங்களுக்குன்னு சப்போர்ட் பண்ணல. நீங்கள் இதை தான் வாங்கணும், இதில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும் யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணல. இது வந்து நீங்கள் ஒரு உங்களுக்கு தெரிஞ்சிக்கூடிய ஒரு கல்வி அறிவாக மட்டும்தான் நான் சொல்கிறேன். டெசிஷன்ஸ் யுவர்ஸ், நீங்கள் தான் எடுக்கணும். ஸோ சில்வர் ETFனா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியல. ஸோ சில்வர் ETFனா சில்வர், அதாவது எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட் அப்படிம்பாங்க. அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா சில்வரை டிஜிட்டலாக இன்வெஸ்ட் பண்ணணும். ஒரு கடையில் போய் நீங்கள் வந்து கொலுசோவோ இல்லை வெள்ளி பாத்திரங்களோ வாங்கிட்டு வந்து அதை பத்திரப்படுத்த முடியாது, திருட்டு போகும், அது கலர் மாறி போயிடும். திரும்ப நீங்கள் வந்து கொண்டு போனீங்கன்னா அதோட வேல்யூ வந்து குறையும். இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து physical சில்வராக அப்புறமா நம்பிக்கையான ஒரு கடையில் வாங்கிட்டு வர முடியுமா, அதை ரொம்ப நாள் வச்சுக்க முடியுமா, நிறைய கேள்விகள் இருக்கும். அதனால் நான் வந்து நீங்கள் வந்து டிஜிட்டலாக இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ சில்வரை வந்து ஏன் வந்து நான் வாங்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன்னா, இப்போ தங்கத்தோட விலை வந்து எப்போதுமே ஒரு தங்கத்தோட விலையிலேருந்து ஒரு 50% வந்து அந்த ரேஷியோவில் தான் வந்து சில்வர் இருக்கும். பட் இப்போ தங்கம் பயங்கரமாக ஏறிட்டு இருக்கு. அதே மாதிரி வெள்ளி ஏறுன்னு சொன்னேன், அந்த மாதிரி ஏறிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இயரில் இன்னும் நல்லா பீக் போகும். என்ன காரணம்னா, ஸோ அந்த காரணத்தை தெரிஞ்சுட்டு நீங்கள் வாங்கலாமா இல்லையான்னு டிசைட் பண்ணுங்கள். ஸோ சில்வரோட இப்போ வந்து சைனால நிறைய வந்து இதெல்லாம் வந்து மார்க்கெட் எத்திக்ஸ்னு சொல்லுவாங்க. அவங்களாம் வந்து முன்னாடியே எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, நிறைய வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சில்வரோட தேவை இப்போ வந்து ரொம்ப அதிகங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். எலக்ட்ரானிக், அதாவது EV vehicle, இந்த எலக்ட்ரிக் காரு, பைக்கு இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்களோ அங்கே சில்வரோட பயன் வந்து அதிகமாக இருக்குது. அங்கே வந்து அதோட தேவை அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சோலார் பேனல்ஸ்லேயுமே அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அப்கமிங் 4 to 5 இயர்ஸில் ஃபுல்லாக வந்து EV சம்மந்தமான அதாவது தொழில்கள் தான் வந்து ரொம்ப அதிகமாக வரப்போகுது மேனுஃபேக்சரிங் செக்டாரில். ஸோ அதனால் சில்வரோட பயனும் அதிகமாக இருக்கும். இதை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கரெக்டான டைமுன்னு நான் சொல்வேன். விற்கிறதுக்குமே கரெக்டான டைம். ஏன்னா 55 ரூபா 85 ரூபாய்க்கு வாங்கிட்டு இப்போ 285 ரூபாங்கிறதும் பயங்கர ஒரு ப்ராஃபிட்டுங்க. விற்கிறவங்க விற்கலாம். ஸோ சில்வர் ETF எப்படி வந்து சில பேருக்கு வந்து அதை எப்படி ஓப்பன், டிமேட் அக்கௌண்ட்டுன்னு ஓப்பன் பண்ணுங்க. நீங்கள் எப்படி பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களோ அதே மாதிரி டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும். ஸோ இப்போல்லாம் ரொம்ப ஈஸிங்க. முன்னாடிலாம் வந்து டிமேட் அக்கௌண்ட்ங்கிறது ரொம்ப இது. இப்போ நிறைய வந்து ஃபேமஸான ஆப்ஸ் எல்லாம் வந்துருச்சு. நிறைய ஆடில் பார்ப்பீங்களே, இந்த கிரிக்கெட் பார்க்கும்போது இல்லைன்னா நீங்கள் ஃபோனில் ஏதாவது பார்த்துட்டு இருக்கும்போது ஷேர் சாட் இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அந்த இது க்ரோ ஆப்பு, ஜெரோதா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ஸ்டாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஏஞ்சல் ஒன், இதெல்லாம் வந்து அடிக்கடி வரும். இதில் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி இவங்க எல்லாருமே ஃப்ரீயாக தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது பேன் கார்டு கேட்கும். ஸோ பேன் கார்டு டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டு ட்ரேட் பண்ண வந்துட்டீங்கனாலே பேன் கார்டு மஸ்ட்டு. ஸோ அதனால் அந்த டீட்டெயில்ஸ் கொடுக்கும். அதில் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அக்கௌண்ட்டு நீங்கள் வந்து ஒரு 500 ரூபாயிலேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாங்க. சில்வர் ETFலாம் நிறைய இருக்காங்க. For example ICICI Prudential silver ETF, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதித்யா பிர்லா ETF இருக்கும், HDFC இருக்கும், வேறு என்ன ஒரு அது மாதிரி ஒரு நிறைய இருக்காங்க மார்க்கெட்டில். நீங்கள் அதை பார்த்து வாங்குங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 3000 ரூபா வந்து எனக்கு சேவ் ஆகுது, நான் வந்து போய் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். 3000 ரூபா மாதம் அதாவது சேவ் ஆகுதுன்னா 3000 ரூபாவையும் கொண்டு போய் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா சில்வருங்கிறது ஒரு ஹை வொலட்டாலிட்டி உள்ள ஒரு மெட்டல். ஹை வொலட்டாலிட்டின்னு எப்படின்னா மார்க்கெட்டில் அது எப்போ வேணாலும் ஏறும், ஏறின வேகத்துக்கு டக்குன்னு இறங்கிரும். கோல்டை விட ஹை வொலட்டாலிட்டி அதிகமாக இருக்கிறது எதுனா சில்வர் தான். அப்படின்னா என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு பொருளை வாங்குறீங்க, அது எப்போ ரேட் ஏறும் எப்போ இறங்கும்னு தெரியாது. ஒரு 50 ரூபா ஏறிட்டு 100 ரூபா கூட குறையும். அந்த மாதிரி ரிஸ்க் அதிகமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து சில்வரை வாங்கும் போது நீங்கள் வச்சிருக்க அமௌண்ட்லேருந்து ஒரு 10 to 15%க்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நான் 3000 ரூபா சொன்னேன்னா உங்களுக்கு மாதம் 3000 ரூபா மீதமாகுதுன்னா அந்த 3000 ரூபாவில் சில்வர் ETFக்கு ஒரு 300 ரூபாலேருந்து 500 ரூபாக்குள்ளே மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மீதியெல்லாம் மல்டி செக்டாரில் ஒரு FDO, post office ஸ்கீம்ஸ்லாம் நிறையா இருக்கும். அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது வேணும்னா போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். நிறைய போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கும், அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது மாதிரி வந்து இப்போ கோல்டு ETFும் இருக்கும், அதில் பண்ணலாம். மல்டி செக்டார்ஸில் ஏதாவது இன்சூரன்ஸில் நீங்கள் வந்து பண்ணலாம். இது மாதிரிலாம் வந்து அந்த 3000 ரூபாவை பிரித்து நீங்கள் போடணும், ஒரே இதில் போய் போடக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த Silver ETF எப்படி டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நான் சொன்ன அந்த கேட்டகரியில் இருக்க எந்த, ஏன்னா இப்போ நான் சொன்ன எல்லா ETFமே வந்து 99.9% பியூரான சில்வருக்காக தான் ட்ரேட் ஆகும். ஸோ இந்த வேல்யூ வந்து டே, அதாவது ஒவ்வொரு நாளுமே மாறும், ரிஸ்க்கும் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து ஒரு பிகினராக இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 300 to 500, 3000க்கு நான் சொல்கிறேன். நீங்கள் அது மாதிரி எந்த அமௌண்ட் உங்களுக்கு மிச்சமாகுதோ அதுலேருந்து ஒரு 10 to 15% மட்டும் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணுறது எனக்கு வந்து ஒரு லம்சமாக போட்டிங்கன்னா அது எப்படின்னு தெரில. லம்சம்னா என்னென்னா மொத்தமாக காசை கொண்டு போய் ஒரு இதில் போடுறது. அப்படி போடுறதுக்கு நான் வந்து எப்போதுமே வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் வந்து ஒரு SIP மாதிரி கூட ஸ்டார்ட் பண்ணலாம். லைக் ஒரு 12 months, 24 months, 36 months, ஒரு 2 வருஷம் 3 வருஷம். என்னைய கேட்டால் லாங் டைமாக பண்ணணும். ஒரு குறைஞ்சது ஒரு 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம் பண்ணிங்கன்னா மார்க்கெட் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் அது எல்லாமே வந்து ஈக்குவல் ஆயிரும். அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு SIP மாதிரி ஒரு 3லேருந்து 5 வருஷம் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து Silver ETFோட என்னோட பர்சனலாக நான் வந்து இந்த மார்க்கெட் நிலவரத்தை அனலைஸ் பண்ணதில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்த டவுட் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஸோ thanks. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க Silver ETF பற்றி சொல்லுங்கன்னு. ஸோ ஏன்னா தங்கம் வாங்க முடியாதவங்க இவங்களாம் வந்து சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல ப்ராஃபிட் ஆகுங்க. ஏன்னா நான் சொன்னும் போது லாஸ்ட் இயர் 100 ரூபாய்க்கு இருந்துச்சு. அதாவது லாஸ்ட் இயர்னா இந்த ஜானில் வந்து 100 ரூபாய்க்கு இருந்துச்சு, ஜான் 2025ல. இப்போ வந்து 285 ரூபா வந்துருச்சுங்க. எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அதனால் நல்லா இன்வெஸ்ட், அதான் நல்லா வந்து ப்ராஃபிட் கிடைக்கும், இன்வெஸ்ட் பண்ணலாம் நீங்கள். ஸோ வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you.